ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய இராஜாக்களின் இலக்கணம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தின் சுவரிலும் மற்றும் ராஜா பிரத்யக்ஷ தேவதா என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அப்பொழுது பிரத்யக்ஷமான ஈஸ்வரன், அதாவது கண்கண்ட கடவுளாகும் ராஜா, அந்த ராஜாவிற்கு யாதொரு வியாதியும் உண்டாக இடமில்லை. அது மட்டுமன்றி ராஜாக்களுக்கு உண்டாகின்ற விதத்தில் நமக்கு வியாதிகள் உண்டாவதில்லை. அவர்களுக்கு ராஜயக்ஷ்மா, அதாவது ஷயம், ராஜப்பிளவை, பௌத்திரம், மூலம், பிரமேகம், பக்ஷவாதம் முதலிய பெரிய வியாதிகளும் உண்டாகின்றன. அதனால் அவர்கள் பெரிய குற்றங்கள் செய்தவர்களாகும். அப்படி பெரிய பாவமான குற்றங்கள் செய்தவர்கள் ராஜாக்களாக பிறப்பதற்கு இடமுண்டோ? இடமில்லை. எனில் புண்ணிய பாவங்கள் உண்டாவது எங்கிருந்து? அது மனத்தில் இருந்து ஆகும். அப்பொழுது நமக்கு மனம் இல்லாவிட்டால் புண்ணியமோ பாவமோ உண்டாகுமோ? உண்டாகாது. மனத்திலிருந்து உண்டாகின்ற பாவங்கள் அறவே உண்டாகாமல் இருந்தால் என்னவாயிருக்கும்? புண்ணியமாயிருக்கும். புண்ணியம் என்பது என்னவாகும்? ஈஸ்வரனிடம் சேருவதற்குள்ள ஒரு நிலை. இராஜாக்களின் இலக்கணம் தொடரும். ஆத்ம வணக்கம்.